இருபது திருப்பள்ளியெழுச்சி. வாதவூரடிகள் திருப்பெருந்துறையுள் தங்கியிருந்தபோது ஒரு நாள் விடியற்காலையில் திருக்கோயில் சன்னதியில் நின்று திருப்பள்ளியெழுச்சி பாடினார். இப்பிரபந்தம் பத்து பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று முடிவு பெற்று இருப்பதால் திருப்பள்ளியெழுச்சி என்று பெயர் பெற்றது. ஆன்மாவுக்கு பக்குவம் உண்டாகும் வரை மறைந்து நின்ற திரோதான சக்தி ஆன்ம பக்குவம் பெற்றவுடன் திருவருட்சக்தியாக மாறி ஆன்மாவுக்கு இறைவனை காட்டும் என்னும் குறிப்பை திருப்பள்ளியெழுச்சி உணர்த்துகிறது.
திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். போற்றியல் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கினை துணை மலர் கொண்டு
ஏற்றினின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேத்திதழ் கமலங்கள் மலரும் தல்வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே.
ஏற்றுயர் கொடியுடையாய் என்னை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணல் இந்திரல் திசை அணுகினல் இருள் போய் அகல்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில்.
கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றன்னல்லம் கண்ணாம்.
திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே.
அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம்.
ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்போடு நமக்கு.
தேவனர் செறிகடல் தாழினை காட்டாய் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே.
யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
நிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால்.
துண்ணிய பின்னை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால்.
சென்னியில் அஞ்சலி உப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனின்னல்லால் போக்கிலல் வரவிலல் என நினைப்புலவோர்.
கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை.
சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மல்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து.
ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்து உணரும் நில்நடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும்.
மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாளா.
செப்பூரு கமலங்கள் மலரும் தல்வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே.
இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பழச்சுவையன முதன அரிதற்கு அரிதன எளிதன அமரருமறியார்.
இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்து அருளும்.
மதுவளர் போழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மல்னா.
எது எவை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலரே யாவர் மற்றறிவார்.
வந்தனை விரலியோ நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே.
செந்தழல் பூரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோயிலும் காட்டி.
அந்தணனாவதோ காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணகத்தேவரும் நல்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள்.
மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம்.
கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார்.
என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் ஒக்குகின்றோமவமே இந்த பூமி.
சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவள் வெறுப்பெய்தவும் மலரவல் நாதை படவும் நின்னலந்தமை கருணையும் நீயும்.
அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய்.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம்.